அனைவருக்கும் RCCயின் வணக்கங்கள். இன்று நாம் TNPSC 2021க்கான 17ஆம் நாள் பயிற்சியில் ஈடுபட போகிறோம். இன்னைக்கு மிக முக்கிய பகுதியான தேசிய சின்னங்கள் பற்றி தெரிந்து கொள்ள போகிறோம். அதற்கு முன் எங்கள் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகிலுள்ள பெல் சிம்பிளை கிளிக் பண்ணீங்கன்னா உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வாங்க தேசிய சின்னங்களை தெரிஞ்சு கொள்வோம். தேசிய பறவை மயில். தேசிய பறவை மயில். தேசிய மலர் தாமரை. தேசிய மலர் தாமரை. தேசிய கனி மாங்கனி. தேசிய கனி மாங்கனி. தேசிய மொழி ஹிந்தி. தேசிய மொழி ஹிந்தி. தேசிய விளையாட்டு ஹாக்கி. தேசிய விளையாட்டு ஹாக்கி. தேசிய மரம் ஆலமரம். தேசிய மரம் ஆலமரம். தேசிய நதி கங்கை நதி. தேசிய நதி கங்கை நதி, வற்றாத கங்கை நதி. தேசிய நீர்நிலை விலங்கு டால்பின், ஓங்கேல்னு சொல்லுவாங்க. தேசிய நீர்நிலை விலங்கு டால்பின். தேசிய பாரம்பரியம் மிக்க விலங்கு யானை. தேசிய பாரம்பரியம் மிக்க விலங்கு யானை. தேசிய காலண்டர் சக காலண்டர். தேசிய காலண்டர் சக காலண்டர். தேசிய சின்னம் அங்கீகரிக்கப்பட்ட நாள் 26/1/1950. தேசிய சின்னம் அங்கீகரிக்கப்பட்ட நாள் 26/1/1950. அடுத்த பாயிண்ட், தேசிய சின்னம் அமைச்சர்கள் பயன்படுத்தும் எழுதுதாள்களில் என்ன வண்ணத்தில் இடம்பெறும்னா நீல வண்ணத்தில் இடம்பெறும். தேசிய சின்னம் அமைச்சர்கள் பயன்படுத்தும் எழுதுதாள்களில் நீல வண்ணத்தில் இடம்பெறும். அடுத்து தேசிய கொடி எப்பொழுது ஏற்கொள்ளப்பட்டதுன்னா ஜூலை 22, 1947. தேசிய கொடி எப்பொழுது ஏற்றுக்கொள்ளப்பட்டதுன்னா ஜூலை 22, 1947. அடுத்து தேசிய கொடியின் நிறங்கள் எதை உணர்த்துகின்றன? காவி தியாகம், வெண்மை தூய்மை, பச்சை பசுமை, அசோக சக்கரம் தர்மம். அதாவது தேசிய கொடியின் நிறங்கள் எதை உணர்த்துகின்றன? அதெல்லாம் காவி நிறம் தியாகத்தையும், வெண்மை நிறம் தூய்மையையும், பச்சை நிறம் பசுமையை வளத்தையும், அசோக சக்கரம் வந்து தர்மத்தையும் குறிக்குது. அடுத்த வினா, தேசிய கொடியை வடிவமைத்தவர் யார்?
பெங்களி வெங்கையா. தேசிய கொடியை வடிவமைத்தவர் பெங்காலி வெங்கையாங்கிற. அடுத்த பாயிண்ட், தேசிய கீதம் எப்பொழுது அரசியலமைப்பு குழுவால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது? ஜனவரி 24, 1950. தேசிய கீதம் எப்பொழுது அரசியல் அமைப்பு குழுவால் ஏற்றுக்கொள்ளப்பட்டதுன்னா ஜனவரி 24, 1950. நண்பர்களே, நாம் இன்று TNPSC EXAM 2021க்கான 17ஆம் நாள் பயிற்சியில் தேசிய சின்னங்கள் என்ற தலைப்பில் சில முக்கிய வினாக்களை பார்த்துள்ளோம். நன்றி, வணக்கம். நாளை மற்றும் ஒரு வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறோம்.